மத்தியந்தினேஸ்வராभ्यो நமः. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
समर्पयामि.
தூபதீபார்த்தமக்ஷதாம் சமர்ப்பயாமி.
समर्पयामि.
பூர்புவஸ்ஸுவः. கற்பூர தட்டு குருபா, கற்பூர தட்டு. மத்தியந்தினேஸ்வராभ्यां நமः. ஏதத் சர்வம் ராஜ்யாய தேவராஜா பவதி. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சித்சபேஷ சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்
இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஆன நடராஜமூர்த்தியினுடைய அனுகிரகத்தினாலே நடராஜமூர்த்தியுடைய பத்து விதமான தீர்த்தங்களிலே தச தீர்த்தங்களிலே ஒரு முக்கியமான இரண்டாம் இடத்தை வகிக்கக்கூடிய, மூன்றாம் இடத்தில் வகிக்கக்கூடிய மத்தியந்தினேஸ்வரருடைய ஆலயத்தின் வளாகத்திலே அமைந்திருக்கக்கூடியதான வியாக்கிர தீர்த்தம்னு பேர், புளிச்சமேடு அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட புளிச்சமேடு தீர்த்த குளத்தின் மேலந்த பாகத்துல வியாக்கிரபாத மகர்ஷி, வியாக்கிரபாதனாலே புலிக்கால் முனிவர்னு சொல்றோம் இல்லையா? அந்த வியாக்கிரபாதருடைய தந்தையார் அவர்தான் முதல்ல நடராஜ தரிசிக்கணுங்கிறதுக்காக தபஸ் பண்ணினார். அவருடைய ஆசிரமமாக அமை அமையப்பட்டு அமையப்படுத்த அமையப்பட்டதும் அவர் பூஜை பண்ணின ஆத்மார்த்த லிங்கமான அவருக்கு மத்தியந்தினி, வியாக்கிரபாதருடைய தந்தையாருக்கு மத்தியந்தினி. அப்படிப்பட்ட மத்தியந்தினி முனிவருடைய ஆத்மார்த்த பூஜாலிங்கமாக வழிபடத்தக்க சகல வரப்பிரசாதியாக விளங்கும் மங்கள நாயகா சமேத மத்தியந்தினேஸ்வர சுவாமியின் ஆலய புனருத்தாரணம் ஜீர்ணோத்தாரணம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காரணத்தை முன்னிட்டு இன்றைய தினம் பாலாலயம் நடைபெறுகின்றது. பாலாலயம்னு சொன்னா சுவாமிய மூர்த்தியை வந்து கோயில்ல திருப்பணி பண்ணும் பொழுது மரியாதை நிமித்தமாக அந்த சக்திகளை வந்து அத்தி மரத்துல ஆவாகனம் பண்ணி அந்த ஆலயத்திலிருந்து ஈசான்ய மூலையில கொண்டு வச்சு வழிபடுறதுன்னு ஒரு பழக்கம். ஏன்னா மூர்த்தியை சுவாமி அங்க பூர்ணமா இருக்கும் பொழுது இந்த மாதிரி திருப்பணிகள்லாம் பண்றது உத்தமம் இல்லை. அதனாலதான் கோயில ஒரு பெயிண்ட் கூட அடிக்கக்கூடாதும்பாங்க. ஏன்னா ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு விஷயம்தான். எப்படி நாம ஒரு வீட்டுல குடியிருந்தபடியே ஒரு வீட்டுல பெயிண்ட் அடிக்கக்கூடாதுல்ல, சும்மா ஒரு சுத்தம் பண்ணக்கூடாது, ஒட்டை அடிக்கக்கூடாது. ஒட்டை அடிச்சா என்ன ஆகும்? நம்ம அலர்ஜி ஆகுது. அதே மாதிரிதான் சுவாமி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே அங்க பாலாலயம் பண்ணிட்டு தான் பண்ணணும். அப்பெல்லாம் அந்த காலத்துல பன்னெண்டு வருஷம் ஒரு தடவை பாலாலயம் பண்ணும் பொழுது மட்டும்தான் கோயில் சுத்தம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இருக்கிற தூய்மையை தான் பராமரிச்சு வருவாங்க. அப்படிப்பட்டதான ஆலயத்தை திருப்பணி செய்யும் பொருட்டு அத்தி மரத்திலே மத்தியந்தேஸ்வரர் மங்களநாயகி மற்றும் பரிவாரங்கள் எல்லாம் ஆவாகனம் செய்து அவர்களுக்கான ஹோமங்கள் செய்து ஒரு சின்ன கும்பாபிஷேகம் மாதிரி பாலஸ்தாபன கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. வெகு விரைவான முறையிலே இந்த திருப்பணி செம்மையாக நடத்தப்பட்டு வெகு விரைவாக கும்பாபிஷேகமானது நடத்தப்பட வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தனையாக கொண்டு இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லோரும் எல்லா விதமான நலன்களும் வளங்களும் பெற வேண்டும். இந்த பெரிய வைபவத்தை திருப்பணி எடுத்து நடத்தக்கூடிய தர்மகர்த்தாக்கள், தர்மதாத்தாக்கள் மற்றும் பக்தர்கள் எல்லோருக்கும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி இப்பொழுது யாகசாலை பூஜை நடைபெறுகின்றது. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. உத்வத்யா
பவ்யா
சரி, ஒரு மூணு உத்வத்யா அபோக்ஷியா அது நினைக்கிறேங்க. சகலம் நைருத்யாம் ரஸ்யாபவஸ்ய மத்தியே பிரம்மஜ ஞானம் பிரதமம் புரஸ்தாபே
வா.
சகலம் நைருத்யாம் ரஸ்யாபவஸ்ய அக்னேஹேதமாசனம் எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கு.
அண்ணா எகண்ணா உள்ள போ, உள்ள அண்ணன் கூடையில இருக்கு பாரு. கிண்ணத்தை எடுத்துன்னு போ, வந்தாங்க ரெண்டு கிண்ணம் எடுத்துன்னு போயிட்டு அரிசி எடுத்துன்னு வா வைங்க எடுத்து.
இன்னைக்கு இங்க புளிச்சமேடு பாலாலயம் நடக்குது. வாங்க, புளிச்சமேடு பாலாலயம், புளி புளிச்சமேடு பாலாலயம் நடக்குது. புளிச்சமேடு இல்ல சுவாமிக்கு. வாங்க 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 வாங்க.
இது அக்னி இது பண்ணலாமா?
ராஜாதீனி காஷ்டானத்தை புரோக்ஷியா கட்ட கொடுங்க.
பண்ணலாமா? ஆயிடுதா?
ஸ்வாஹா போடலாம். இந்த கட்டை கொடுங்க. சத்ருஹிதா மாபரா போஜனானி ஆத்மனஹ தர்பாசனம் ஏகம் நைரித்யாம் நிரசனம் ஏகம் நைரித்யாம் நிரசனம் அபவத்வரசனம் ஓம் ஓம் இதி பிரணவேன பிரசமோகனம் வியாகதேவஹே பரியுக்ஷணம் பூர்பவஸ்வஹா இதே இங்கிருந்து எல்லாமே தேவதத்வாயுத பிரதமயாஜனோ பகுஜாம் பூர்ணம் ஹஸ்தாभ्यां परिத்னாமி பூர்பவஸ்வ परित्नामि உத்தனே வந்தே வத்ராசுர் மகன் மதுருத்தமம் परित्नामि அக்னாயாம்
நான் இதோ இருக்குங்க விளக்கு, இதோ இருக்கு விளக்கு.
சமித்தி இது பா, சமித்தி அதை எடுத்துக்கோ, கட்டையை எடுக்காத, சமித்தி பிச்சுக்கோ.
எடுத்துருவாங்க. பரித்யா புரோக்ஷணி பாத்திரமாதாய தத்வாஜோதஹ விக்னதாய அக்ஷதை சஹா ஜாமாசின்யாதூதேந்திர பூஜார்த்தே பாபஹார ரோகிணேஷ தட்சிணத்தோட தாயா.
எங்க இருக்கு விளக்கு?
அது அண்ணன் இருக்கு பாருங்க ஐயா.
போடுங்க.
அன்னக்கூடையில இருக்குப்பா,
இந்த சக்கரை போடுங்க,
உள்ளே அன்னக்கூடையில இருக்கு பாரு. ஒரு இதுல பேப்பர் வச்சு வச்சிருக்கு பாரு.
சக்கரை போடுங்க. எங்க இருக்கு?
இருக்கா?
அரிசி சக்கரை போங்களா?
இல்லையா?